பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama.
Sir வணக்கங்க. நம்ம இப்போ கிசான் மித்ரா பிராண்டை வந்து எட்டு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒசூர்ல லொக்கேட்டட் ஆகிருக்கிறோம். இதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடிசியால வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்மளுடைய சொந்த தயாரிப்புல இது எல்லா ப்ராடக்ட்டுமே கிசான் மித்ரா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுல வந்து பேட்டரி ஸ்ப்ரேயரை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதுல என்ன அட்வான்டேஜ் வேற கம்பெனிக்கும் நம்ம கம்பெனிக்குன்னு கேட்டீங்கன்னா, இதுல நாங்கள் பன்னெண்டுக்கு இருபது ஏஹெச் பேட்டரி யூஸ் பண்றோம். இதனால வந்து விவசாயிக்கு ஒரு டைம் சார்ஜ் பண்ணா ஐநூறு லிட்டர் மருந்து கண்டினியூவா நிப்பாட்டாம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, டிஜிட்டல் சார்ஜர் யூஸ் பண்ணிருக்கனால எவ்வளவு பாயிண்ட் சார்ஜர் இருக்கு அப்படிங்கிறது விவசாயிங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல டிஜிட்டல் ஆம்பிளிஃபயர் கூட டிஜிட்டலா யூஸ் பண்ணியிருக்கோம். பேட்டரியில எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா விவசாயிங்க. மூணாவது வந்து வேறவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் லேன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நாம வந்து இந்த மாதிரி பிராஸ் லேன்ஸே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் சார். இது மாதிரி மூணு லேன்ஸ் கொடுத்துருவோம் இலவசமா. இந்த மாதிரி ஒரு லேன்ஸும் இந்த மாதிரி ஒரு லேன்ஸ் கொடுத்துருவோம். அப்புறம் இந்த மாதிரி மூணு ஹோல் நாசல் கொடுத்துருவோம். விவசாயிங்க உங்க தேவைக்கேற்ப எது எது எப்படி எப்படி தேவையோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம பார்த்தீங்கன்னா பெல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா steel hooks with car belt with எல்லாமே ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துட்றோம் சார். டூ ஃபிஃப்டி எல்பிஎம் மோட்டரோட கொடுத்துட்றோம். எக்ஸ்போல நியூ லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து பெட்ரோல் டேம்ஸ் பேக் ஸ்ப்ரேல இந்த மாதிரி செம்பு வச்சது லான்ச் பண்ணியிருக்கோம் சார். இது எதனாலனா விவசாயிங்க இந்த மாதிரி எனக்கு பதினஞ்சு தூரம் அடி தூரம் தான் போகுது, எனக்கு இன்னும் அதிகமாக போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால இது பிரத்யேகமாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த ஏர் சேம்பர் வச்சனால ரெண்டு சைடு இன்லெட் எடுத்துட்டு இந்த ஏர் சேம்பர்ல ப்ரெஷர் பிடிச்சி தள்ளுறதுனால பதினஞ்சு அடி போறது இதுல முப்பது அடி போற மாதிரி நம்ம நியூவா தயார் பண்ணியிருக்கோம் சார். அடுத்தபடியா பார்த்தோம்னா அது நாப்ஸ்பேக் ஸ்ப்ரேயர் முதுகுல மாட்டிக்கிற மாதிரி சில விவசாயிங்கனால முதுகுல மாட்டிக்க முடியலப்பா, எனக்கு கீழே வச்சுட்டு அடிக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களுக்காண்டி பிரத்யேகமா இது ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு ட்ரம்ல நமக்கு தேவையான மருந்தை கலக்கிட்டு இந்த ஃபுட்பால் ஓஸ் அதுல மாட்டிட்டு இந்த ஓஸை வந்து நம்ம ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் மாட்டிக்கிட்டு ஒரே இடத்துல இந்த மோட்டரை வச்சுட்டு நம்ம இந்த ஓஸை மட்டும் இழுத்துட்டு போய் அடிக்கலாம் சார். குறைஞ்சபட்சம் இது பதினஞ்சு அடியில இருந்து முப்பது அடி ஹைட்டுக்கு இந்த ஸ்ப்ரேயர் மூலியமா அடிச்சுக்கலாம். இது வந்து நூறு மீட்டர் ஓஸ் யூஸ் பண்றதுக்கான திறன் கொண்ட மிஷின். இல்லப்பா எனக்கு இன்னும் அதிகமா யூஸ் பண்ணணும், எனக்கு காடு இன்னும் கொஞ்சம் தூரமா இருக்கு அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு நாம இந்த ஏழு ஹெச்பி இது செட்டு யூஸ் சொல்லுவோம் சார். இது வந்து three piston H D P twenty two set. இது ஒரே இடத்துல ரெண்டு அவுட்புட் வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் இரநூறு மீட்டர் இரநூறு மீட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரே நேரத்துல. இரநூறு மீட்டர்னா அறுநூத்தி ஐம்பது அடி ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கலாம் சார். சார் அடுத்தபடியா நம்ம வந்து விவசாயிங்களுக்கு மெயின் தேவை களை தான் சார். அந்த களை எடுக்கிறதுக்கு மெயின் பிரஷ் கட்டர் தான். பிரஷ் கட்டர்லேயே வந்து நம்ம ஃபோர் ஸ்ட்ரோக்ல ஐம்பது சிசி பிரஷ் கட்டர் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து களை எடுத்துக்கலாம் சார். இந்த நைலான் ரோப்புன்னு சொல்லுவாங்க.
இந்த ஒயர் மூலியமா நமக்கு விவசாயிங்க தேவையில்லாத களையெல்லாம் எடுத்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு ராகி தட்டு சோளத்தட்டுலாம் இருக்கணும் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ டீத் பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம் சார். இல்லை இதுலேயும் கட்டாகல எனக்கு கொஞ்சம் மரமாக இருக்குது, இன்னும் ரொம்ப தடிமன் அதிகமாயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி எயிட்டி டீத் பிளேட்ல யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைப்பா இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க சார். இதில் வந்து இந்த மாதிரி ரொட்டேட்டரும் போட்டுக்கலாம். இது வந்து மண்ணை பிரட்டி கொடுக்கும். இது வந்து முப்பத்தஞ்சு சிசி பிரஷ் கட்டில் யூஸ் பண்ணும்போது இது பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்காது. அதனால தான் நம்ம ஐம்பது சிசி பிரஷ் கட்டர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சார். இதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி பெரிய மரம்லாம் இருக்கணும்னா இதே பிரஷ் கட்டர் அட்டாச்மெண்ட்லாம் இது யூஸ் பண்ணி பெரிய எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் அறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லைப்பா நான் ட்ரிம் பண்ணணும், லெவல் பண்ணணும், சோப் பண்ணணும் அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த அட்டாச்மெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை வாட்டர் பம்பு யூஸ் பண்ணிக்கலாம் சார். இதே பிரஷ் கட்டரில் இந்த மாதிரி வாட்டர் பம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சிறு விவசாயிங்க ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கு, அந்த தொட்டியில இருந்து நான் லிஃப்ட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி தேவை கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி பிரஷ் கட்டரோட இந்த வாட்டர் பம்பு கூட அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக நம்ம ஃபோர் ஸ்ட்ரோக் எர்த்தாகரை பார்க்க போகிறோம். இது தமிழகத்தில் நாம தான் சார் முதல்ல லான்ச் பண்ணியிருக்கிறோம். தொண்ணூத்தஞ்சு சிசி திறன் கொண்டது. இதுல வந்து நம்ம நாலு இன்ச்சு பிட்ல இருந்து பன்னெண்டு இன்ச்சு பிட்டு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயிங்க அவங்க தேவை இப்போ த தக்காளிக்கெல்லாம் வந்து தக்காளிக்கெல்லாம் வந்து போல் போடணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நாலு இன்ச்சுல இருந்து இல்லை தேங்காய் மரம் மாங்காய் மரம் அந்த மாதிரி நடுவாங்க. அவங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு பிட்டு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் ஸ்ட்ரோக் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும், நல்லா யூஸ் ஆகும் சார். அடுத்தபடியாக நம்ம விவசாயிங்களுக்கு மெயின் தேவையான பால் கறவை மிஷினை பற்றி பார்த்துடலாம் சார். அதாவது என்கிட்ட ஒரு அஞ்சு மாடு இருக்குது அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முக்கால் H P motor copper winding motor வந்து நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம். இது வந்து இருபது லிட்டர் டேங்க் கொண்டது வித் பல்செட்டுங்க சார். பல்செட்டு மாடல் கொடுத்துட்றோம் நம்ம. என்கிட்ட பதினஞ்சு மாடு இருக்குதுப்பா அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒன் ஹெச்பி மோட்டர் போட்டு ஃபோர் ஃபிஃப்டி எல்பிஎம் கொண்ட மோட்டர் திறன் கொண்ட இந்த பால் மிஷினை வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம் சார். இது வந்து இருபத்தஞ்சு லிட்டர் டேங்கோட கொடுத்துறோம். இது பல்செட் மாடல் சார். விவசாயிங்களுக்கு நம்ம காமிச்ச பொருள் எது தேவை இருந்தால் நம்ம தொடர்பு கொள்ளுங்க sir. Double nine zero one seven nine eight four seven five. ஏன்னா நம்ம சொந்த தயாரிப்புங்கிறனால நம்ம ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தயார் பண்ணியிருக்கனால ஒரு வருஷம் உத்தரவாதத்தோடு தர்றோம் சார்.